கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இதுல வந்து ஆஹ் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த பரிகாரங்கள்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொள்வதற்கும் குடும்பத்தை புரிந்து கொள்வதற்கும் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆவது ஆகும். ஒரு குழந்தை வந்து குடும்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்குன்னு. ஸோ நீங்க எப்பொழுதுமே திருமணமான உடனே ஒரு கணவன் மனைவி சண்டைக்கு பரிகாரங்கள் தேடவே தேடாதீங்க. ஏன்னா இது மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய புரிதல் அப்படிங்கிறது. இந்த புரிதல் வர்றதுக்கான டைம் வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ இது நீங்க கிரகங்களுக்கு பரிகாரங்களை தேடுவதை விட வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, வந்த மருமகளை புரிஞ்சுக்கோங்க, இல்ல வந்த மாப்பிள்ளைய புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி தான். ஒரு பையன் தான் இருக்கான், இல்ல ஒரு பொண்ணு தான் இருக்கு. ஸோ குடும்பங்களை புரிந்து கொள்ளுவது அப்படிங்கிறதுக்கு we need time. அப்ப நம்ம என்ன பண்றோம், இப்போ கல்யாணம் ஆன ஒரு மாசத்துக்குள்ளேயோ ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ சண்டைகள் வரும் பொழுது பெத்தவங்களே அதை அதிகமாக்கிடுறாங்க, பொண்ணுகிட்ட பேசி மாப்பிள்ளைகிட்ட பேசி. ஸோ என்னுடைய அட்வைஸ்ன்னு கேட்டீங்கன்னா, புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகளை நிறைய பேச விடுங்க. அவங்களுக்குள்ள நிறைய கம்யூனிகேஷன் இருக்கணும். அவங்களுக்குள்ள அப்பதான் நிறைய புரிதல்கள் வரும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை அவங்களுக்குள்ள புரியலன்னா அதுக்கு முக்கியமா மற்றவர்கள் காரணமாக இருப்பார்கள். ஸோ ஒரு three months to five months அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஒரு வருஷம் ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல எப்ப பாரு சண்டை அவங்களுக்குள்ள புரியல அப்படின்னா அப்போ பரிகாரங்கள் தேடுங்க. அவங்களுடைய கல்யாணம் பண்ண டைம்ல ரெண்டு பேருக்குமே ஆஹ் தசா ஒத்துக்காம இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஜாதகத்துல வந்து பொருத்தங்கள் இல்லாம இருக்கலாம். அப்ப நம்ம பரிகாரங்களை தேடுவது வந்து ஒரு பிராக்டிக்கலா அது நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா it makes sense. ஆனா கல்யாணம் ஆன உடனே ஒன் மந்த் டூ மந்த்ல எல்லாம் அடிக்கடி சண்டை வருதுன்னா கண்டிப்பா வரதான் வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு சண்டைகள் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு புரிதலும் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்து நிச்சயமாக தேவை. அந்த புரிதல் வருவதற்கு நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதனால எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் வந்து தேடாதீங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய நல்ல விஷயங்களை பத்தி நம்ம பேசணும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன் பார்த்தாச்சு, பரிகாரங்கள் பார்த்தாச்சு. மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.